வணக்கம். தர்மபுரி மாவட்டம் சித்தேரி பஞ்சாயத்தில் இன்னைக்கு நடக்கிற ப்ரோக்ராம் வந்து நாங்கள் உங்களுக்காக எவ்வளோ எவ்வளோ எதிர்பார்த்தா பார்த்துட்டுனா 5 பேர் மட்டும் வந்துட்டார். ஆனால் முடிஞ்சிற அளவுக்கு அவங்களுக்கு எல்லா நாலெட்ஜு இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி இந்த Rose வளர்த்துட்டுனா உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருமோ, எப்படி எந்த மாதிரியான்னு சொல்லிட்டு ஒரு க்ளீனாக வீடியோ மாதிரி வீடியோ மூலமாக எடுத்துட்டு உங்களுக்காக இந்த வீடியோ அது நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அனுப்பிச்சிறாங்க. விவசாயத்துக்கார எல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஈவெண்ட் எப்படி நடந்தது, அவங்க எவ்வளோ தகவல் கொண்டு வந்துட்டார், எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்துட்டார், நீங்கள் அவங்க மூலியமாக அங்கே வந்துட்டு இருக்கிற 5 பேரு கூட செடி நட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. நீங்கள் நட்டுட்டுன்னா அது உங்களுக்கு தான் அது ஒரு தொழில் மாதிரியாகும், ஒரு டெய்லி ஒரு வருமானம் வர மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு நான் ராஜேந்திரன் ஆகட்டும், திருப்பி இன்னும் ஒரு 4-5 பேர் வந்துட்டார். ஸோ அவங்களுக்கெல்லாம் கேட்டு நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. இது எப்படி இருக்குமுன்னா, இப்போ நாங்கள் இருக்கிறது இப்போ ஓசூர் பக்கம், டெங்கன்கோட்டை இந்த பக்கம் தாராளமாக ஒரு நாங்கள் ஒரு 200லேருந்து 300 ஏக்கரா நாங்கள் இங்கே பூல் பண்ணிவிட்டு ஃபார்மர்ஸ் கொடுத்துட்டுன்னா அவங்க போடுறாங்க. ஸோ நாங்கள் வந்து Agriculture ஆஃபீஸர் அவங்க மூலமாக ட்ராபிகா ஃபெட்டு AIMKART, எங்களோட கம்பெனி AIMKART ட்ராபிகா ஃபெட் அவங்களோட மூலியமாக அவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம சித்தேரி இருக்கிற பஞ்சாயத்தில் இருக்கிற ஆளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ட்ராபிகா ஃபெட் அவங்க இனிஷியேட் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்காக உங்களுக்கு நான் இந்த மாதிரி ப்ரோக்ராமு அது ஆர்கனைஸ் பண்ணாச்சு. இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது வேலை சொல்ல முடியாது அது இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வர முடியல. ஸோ உங்களுக்காக க்ளீனாக எல்லாமே வீடியோ மாதிரி என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு வீடியோ மூலியமாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணாச்சு.
உங்களுக்கு தான்.
இல்லை, ப்ரோக்ராம் கெஸ்ட்டு நீ 5 பேர் தான்.
அதான் அதான் அதான்.
நீ 5 பேர் தான். சரி வாங்க, மேலே ஏறி உக்காருங்க, வாங்க. ஏன் நீங்கள் ப்ரோக்ராம் கெஸ்ட்டு அந்த மாதிரினா, இப்போ நான் தொழில் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப சிக்கல் வரும். சில பேர் சொல்கிறாங்க, எதுக்கு அவ்வளோ தூரம் போகிறது, எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது, நம்மளுக்கு என்ன வருது, எப்படி அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதெல்லாம் பக்கம் போட்டுட்டு உங்களை டைமு அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டார். ஸோ அதுக்காக நீங்கள் தான் எங்களோட கெஸ்ட்டு. கிளாப்ஸ்.
ஸோ ரொம்ப நன்றி வந்துன்னு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் தோட்டம் இது பார்த்துட்டுன்னா இது எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்குன்னா, எய்ம் கார்டன் சொல்லிட்டு நம்மளது ஃபார்மர் ப்ரொடியூசிங் ஆர்கனைசேஷன். நாங்கள் வந்து இங்கே ரோஸ் கன்சல்டிங் மாதிரி. ஸோ புது புது வெரைட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு உங்களை மாதிரி விவசாயம் செய்கிற ஆளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு வருமானம் வர வைக்கிற மாதிரி செய்கிறது எங்களோட தொழில். ஸோ அதனால நம்ம இந்த பக்கம் பார்த்துட்டுன்னா கிளைமேட் அது நல்லா இருக்கும், எல்லாம் வசதியாக இருக்கும். தாராளமாக ஒரு 2 ஏக்கரா 200 ஏக்கராலேருந்து 300 ஏக்கரா நாங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ எதுக்கு நான் அவ்வளோ தூரம் உங்களை அவ்வளோ தூரம் வந்தா, எதுக்கு வந்தா? எல்லாரும் வந்து பேச முடியும். எதுக்கு வந்தா? உங்களை சித்தேரி பக்கம் அது ரோடு அது இது நல்லா இருக்காது. நான் நிறையா வாட்டி எங்கள் காரில் கூட போட்டு நான் செலவெல்லாம் பண்ணிட்டு வந்தேன். எதுக்கு வந்தா அவ்வளோ தூரம்? பேசுறீங்க, எதுக்கு வந்தானே நான் அவ்வளோ தூரம்? சார் பரவாயில்ல. ஸோ எதுக்கு வந்தான்னா, ஸோ நம்ம மக்களுக்கு ஏதாவது தொழில் வர மாதிரி டெய்லி வருமானம் வர மாதிரி நான் ஏதாவது செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம படிச்சிட்ட இது எப்போ கணக்கு வரும்னா, நான் இன்னொரு ஆளுக்கு ஒரு வருமானம் மாதிரி வர வச்சுட்டேன்னா அப்போ தான் நான் இவ்வளோ படிச்சுட்டு அதுக்கு ஒரு வெயிட் இருக்கும் இல்லைங்களா? நல்லா படிச்சுட்டுன்னா என்ன அர்த்தம்? அவங்க பாட்டி அவங்க காசு அவங்க குழந்தை அது இது ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சுட்டுன்னா அது கணக்கு வராது. கணக்கு வருமா? ஸோ நல்லா படிச்சுட்டுன்னா என்ன, நீ உங்க மூலமா ஏதாவதுக்கும் இன்னொரு தொழில் அவங்களுக்கு செஞ்சு வச்சு அவங்களுக்கு ஒரு வருமானம் வர மாதிரி பண்ணிட்டுன்னா அப்பதான் நீங்க படிச்சிற இதுக்கு ஒரு வெயிட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவ்வளோ தூரம் நாங்கள் இது போட்டுட்டு இவ்வளோ ப்ரோக்ராம் அது இது வச்சுட்டு நாங்கள் தாராளமாக ஒரு 5லேருந்து 6 வாட்டி போயிட்டுன்னு இருக்கு இல்லையா மகளி? 6 டைம்ஸ் நாங்கள் போயின்னு இருக்குது. ஸோ 6 வாட்டி நாங்கள் போயின்னு இருக்கிறதுக்காக இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டாரு. ஸோ இப்போ இதில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க ஒரு வாட்டி சொல்லிடுங்க. ஏதாவது ஒரு ஆள் மாதத்துக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க, உங்களுக்கு எப்படி வருமானம் வரும், இப்போ இருக்கிற இதுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க ஒரு மாதத்துக்கு? ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ இருக்கும் சம்பாதனை?
நாங்கள் எவ்வளோ ஒரு மாதத்துக்கு வருமானம் அப்படின்னு கேட்குறீங்களா?
ஆ
எங்கள் காட்டில் நம்ம மாசலுங்களா?
ஆ
நம்ம காட்டில் என்ன மாசல் போய், அதான் நான் சொன்னேன்ல, இந்த சாமை கேவுரு
ஆ ஆ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? ஒரு வருஷத்துக்கு
வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குன்னா, ஒரு வருஷம் எல்லாம் மொத்தமாக காட்டில் மகசூல் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயம்.
ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம்.
ஆஹா, 1 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கிடைக்கிறது கஷ்டம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம். ம்
அதே கஷ்டம், அதே செலவுக்கு அதுக்கும் சரியாக இருக்கும் இல்லையா?
ம் ம்
ம்.
ஸோ வருஷத்துக்கு நீங்கள் 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. இப்போ உங்கள்கிட்ட நிலம் இருக்குது, சேருது கஷ்டம் செய்யறதுக்கு உங்களுக்கு உடம்புல சக்தி இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதே சக்தி அதே கொல்லையில போட்டுட்டு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 லட்சம் சம்பாதிச்சுட்டுனா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சம்பாதிக்கலாமா? சரி வாங்க ஃபீல்டுக்கு போயிட்டு எல்லாம் எப்படி அந்த மாதிரி சம்பாதிக்கணும், இந்த தொழில் எப்படி இருக்கணும், எல்லா ஃபீல்டும் நான் காமிச்சிடுவேன். சரியா? ம். வந்து வந்துட்டாரு இந்த செடி நட்டணும்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த இதுதான் நம்ம சொல்லின்னு இருக்கிற வெரைட்டி.
வெரைட்டி அதான்.
இந்த வெரைட்டி எப்படி இருக்கும்னா நான் மேலே காமிச்சிடுவேன். நர்சரி கிட்ட இருக்காங்க. நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற செடி இந்த மாதிரி இருக்கும். இதே செடி தான்.
ம்.
இந்த செடி நீங்கள் நட்டும்போது எப்படி பண்ணணும்னா, இது கண்ணு போட்டுன்னு இருக்கிற இடம் 1 இன்ச்சு கீழே இவ்வளோ வரைக்கும் நட்டணும் நீங்கள்.
ம். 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 இது கீழே மூணு மண்ணில் மூடிடணும். ம்.
இந்த வரைக்கும் நட்டணும். அது இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னா அது காமிச்சிடுவேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இது ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த கவர் இப்படி பண்ணால் வந்துடும்.
ம். வந்துடும்.
இல்லைன்னா கிழிச்சிட்டுன்னா அது அதே வந்துடும்.
கீழே பேப்பர் கிழிச்சிக்கலாம். அது தெரியுது. ஆ ஆ ஆ ஆ.
ஸோ நீங்கள் இந்த கண் இருக்குது இல்லைங்களா, கண்ணு கீழே 1 இன்ச்சு கீழே இவ்வளோ வரைக்கும் நட்டணும்.
ஒரு ஓ.
சரிங்களா?
இந்த பேப்பர் வந்து கரையான் அடிக்காத இருக்கிறது தான் சுற்றிடுறது. ம்.
அந்த மாதிரி.
ம்.
ரெண்டாவது வந்து இது ஒரு செடி, இது ஒரு செடி தெரியுமா உங்களுக்கு?
ம். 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 ம்.
இது ஒரு ரோஸ்ல என்ன சொல்லுவேன்னா டாக் ரோஸ்ன்னு சொல்லிடுவேன்.
ம்.
இதுக்கு என்னன்னா வேறு அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
நீங்க பாகுபலி படம் பார்த்துட்டீங்களா?
அதான் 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 அதான். ஆ.
பாகுபலி பாடிக்கு எங்க மூஞ்சி போட்டுட்டேன் அந்த மாதிரி.
ம். ஆ. அதான் அதான் அதான். அதான் அதான் அதான்.
சரிங்களா?
ம்.
ஸோ இது வேற செடி, இப்போ இங்கிருந்து வர்ற மெயின் செடி.
ஆ. ஆ.
இது ஏன்னா வேற அது இதுக்கும் நல்லா வளர்க்கும்.
ஓ ஓ ஓ.
அதனால நாங்கள் பட்டிங் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணாச்சு.
ம். ம்.
இப்போ இது இந்த இது இது வேற இது வேற தானே.
ஆமாம்.
இப்போ இதுல வந்து கூட துளு அது அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஆ, வந்துடும்.
இது மட்டும்தான் செடி இங்கிரு இது விடக்கூடாது, இது இப்படி எடுக்கணும்.
ஆ, இதை விடக்கூடாது, இதை விடக்கூடாது. ஆ ஆ ஆ. எடுத்துடணும். அதான் அதான் அதான்.
நீங்கள் செடி போட்டுட்டு பின்னாடி ஒரு 4-5 மாதம் இது வந்துட்டே இருக்கும்.
ஆ ஆ
ஒரு அளவுக்கு செடி இவ்வளோ ஹைட் வந்துடுச்சுன்னா கம்மி ஆகிடும்.
ஆ.
அது சுத்தமாக வராது.
கம்மியாயிடும். அதான் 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 அதான்
அது அது நீங்கள் இப்போ பண்ணும்போது செடி நட்டுட்டு பின்னாடி நாங்களும் ஃபீல்டு விசிட் வந்துட்டே இருப்பாங்க இல்லையா, ஏதாவது இருக்குன்னா அப்போ நாங்கள் சொல்லிடுவேன்.
அதான் அதான். ஆ ஆ. அதான் அதான்.
இப்போ எல்லாருக்கும் புரியுதா? செடி எவ்வளோ வரைக்கும் நட்டோம்?
அதான் அதான். இவ்வளோ ஒரு இன்ச்சு.
1 இன்ச்சு.
அதான் அதான். ஆ.
சரிங்களா?
அதான் அதான்.
இதே ஹைட்டு இதே இது மாதிரி செடி உங்களுக்கு வந்துடும்.
ஆ. அதான் அதான்.
இப்போ 5 மாதம் செடி இது.
ம். 5 மாதம்.
5 மாதம் செடி ஆனாலும் அந்த பக்கம் பார்த்துட்டுன்னா பாதி கட் பண்ணிட்டு மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
இதில் கூட நான் பார்த்துட்டேன்னா கட் பண்ணிட்டு இருக்குது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஏன் எது கட் பண்ணிட்டுனா உங்கள் மாதிரி விவசாயத்துக்காருக்கு நாங்கள் செடி கொடுக்கணும்.
செடி கொடுக்கணும்.
இந்த செடி வந்து புது வெரைட்டி, நாங்களே டெவலப் எல்லாம் இது பண்ணாச்சு.
புது வெரைட்டி.
இது வந்து புது வெரைட்டி.
அதான் அதான் அதான்.
ஸோ அதனால நீங்கள் இப்போ இருக்கிற நிலம் வந்து இது பைலட் ப்ராஜெக்ட் ஃபீல்டு.
அதான் அதான் அதான்.
நாங்கள் இது எப்படின்னா 5 மாதத்துக்குள்ளார இது ஒரு ஏக்கராவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 100 kg வரைக்கும் வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து நம்மளுக்கு செடி கூட தேவைப்படும், அதனால கட் பண்ணிட்டே இருக்கிறா.
அதான் அதான் அதான். அதான் அதான் அதான். அதான் அதான்.
நம்மளுக்கு பூவு மட்டுமே இல்லை, அவங்க மாதிரி விவசாயத்துக்காருக்கு நாங்கள் செடியும் கொடுக்கணும், அதனால கட் பண்ணிட்டே இருக்கா.
செடி கொடுக்கணும். அதான் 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 அதான்.
இல்லைன்னா இந்த இவ்வளோ நேரத்துக்கும் 5 மாதத்துக்கும் உங்கள் செடி இவ்வளோ இவ்வளோ பெருசாக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு தாராளமாக 100 kg வந்துடும்.
ஆ. ம்.
ஒரு வருஷம் கழிச்சிட்டுன்னா டெய்லி உங்களுக்கு ஒரு 80லேருந்து 90 kg ஒரே நாள் கிடைக்கும்,
ம். ம்.
ஒரு நாளைக்கு 100 kg.
அதான் அதான் அதான். ஆ.
100 kg கிடைக்கும்.
ஆ.
இப்போ ஒரு நாளைக்கு 100 kg கிடைச்சிருக்குன்னா கேஜி 30 ரூபாய், எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
ஆ. ஆ. 3000 ரூபா வரும்.
3000 ரூபாய்.
அதான் அதான்.
ஒரு கேஜி பூவு நாம இது பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா?
ஆ.
5லேருந்து 6 ரூபாய் ஒரு கேஜி பூவுக்கு உங்களுக்கு செலவு ஆகுறது.
ஆ. ஒரு கேஜி பூ. ம்.
லேபரு, பூ இந்த மாதிரி பிக்கிறதுக்கு, திருப்பி அந்த எருவு எல்லாமே இது பண்ணுறதுக்கு 5லேருந்து 6 ரூபாய் ஆகும்.
ம். ஆ.
ஒரு கேஜிக்கு உங்களுக்கு 25 ரூபாய் லாபம் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் 25 ரூபாய் ஒரு கேஜி லாபம் இருக்கிற ஏதாவது பொருள் இருக்குதா?
கிடையாது, இப்போ எதுவும் கிடையாது விவசாயத்தில்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதான் அதான்.
ஸோ அந்த மாதிரி ஏன் இதுக்கு அவ்வளோ டிமாண்ட்னா இது சாப்பிட்ற போகிற வெரைட்டி.
ஆ. ம்.
இதுக்கு நாங்கள் கடலை மருந்து அது நான் வந்துடுவேன், எப்படி செய்கிறது அந்த மாதிரி அதெல்லாம் வந்துடும்.
ஆ.
இது வந்து இப்படி எடுத்துட்டு சும்மா நம்ம தாராளமாக இது இப்போ இதுக்கு கோமயம் அது இது போட்டுட்டு தான் நாங்கள் வளர்க்குறது.
அதான் அதான்.
தாராளமாக இப்படி ஒரு மருந்து அடித்தாமல் நாங்கள் வளர்க்குவேன்.
ஆ.
இது சாப்பிட்றது போகிறது
ஆ. ஆ.
அவ்வளோதான். நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க,
ஆ. ம்.
சாப்பிடுங்க, எடுத்துட்டா
சாப்பிட்ற பொருள் தான்,
ஆ. ம்.
அதான் மருந்து அடிக்காம வந்து
மருந்தில் அடிக்க மாட்டாங்க, இயற்கையாக
ம்.
இயற்கையாக அது வந்து வர்றது.
வளர்றது. அதான் ஊரே இது மட்டும் தான் போகிறது சொல்கிறாங்க இல்லையா?
ஆ.
சாப்பிடுங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
எரு மட்டும் தான் போடுறது,
ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி இதில் டீ செய்யறது அது இது நாங்கள் கம்பெனி வச்சு வேறு ஆள் இருக்கிறாரு.
ம்.
நாம் அந்த பூவை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறதா,
ம்.
மருந்து ரெடி பண்ணுறதுக்கு தான்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
இப்போ இது எத்தனை வருஷம் நாங்கள் போட்டாச்சு, நீங்கள் 5-10 வருஷம் செடி வருதோ,
ம். ம்.
நம்மளுக்கு என்ன கேரண்டி நீங்கள் எடுக்கிறது இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கும் இல்லையா?
ஆமாம். அதான் அதான்.
அது ஒரு கேரண்டி தான்.
நீங்கள் போட்டாச்சு,
ம்.
நீங்கள் எடுக்கிறீங்களா எடுக்க மாட்டீங்களா?
ம்.
அதுக்கு எதுக்கு எப்படி நாங்கள் உங்களை நம்புறது அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம கம்பெனியில் வந்து உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் தரேன்.
அதான் அதான். ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
ஸோ சார் வந்து டிராபிக் ஆஃப் ஹெட்னு சொல்லிட்டு FPO அவங்க மூலியமா நான் இவ்வளோ தூரத்தில் வந்து அங்கே வரைக்கும் Agriculture ஆஃபீஸர் ஒரு ஆள் இருக்கிறாரு.
ம். அதான் அதான்.
அவங்க எங்கள் இவங்க கூட இதை கொலாபரேட் பண்ணிட்டாரு. வந்து பின்னாடி சார் நம்ம மக்கள் இருக்கிறாரு சார், மேலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது தொழில் செய்யணும்னா இங்கே எல்லாம் விவசாயம் விட்டுட்டு கோயம்புத்தூர் போகிறாங்க, மதுரை போகிறாங்க வேலைக்காக, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏதாவது பண்ணிட்டு தரங்க சார்ன்னு சொல்லிட்டு பின்னாடி நான் வந்து ஒரு 5 வந்து 6 மீட்டிங் நான் இது பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாங்க. ம். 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 ம்.
பண்ணிட்டு பின்னாடி எல்லாமே நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு வந்துட்டாரு.
அதான் அதான்.
இது நீங்கள் நட்டுட்டீங்கன்னா டெய்லி உங்களுக்கு முதல் வருஷம் வந்து டெய்லி உங்களுக்கு ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் கிடைக்கும் முதல் வருஷம் டெய்லி.
ம் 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 ம்
ஒரு வருஷம் கழிச்சிட்டு பின்னாடி, ஏன்னா இதுக்கும் கொஞ்சம் ஏஜ் ஆகணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ சின்ன பசங்க இருக்கும்போது செய்கிற வேலைக்கு நம்மள மாதிரி நல்லா ஒரு ஏஜ் வந்துட்டு பின்னாடி செய்கிற வேலைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
அதான் அதான். நல்லா அதான் அதான் வித்தியாசம் இருக்கும்.
ஒரு வருஷம் கழிச்சிட்டுனா உங்களுக்கு ரொம்ப அதிகமான இது வரும்.
வரும் வரும் மாதத்தில் வரும்.
வருமானம் வரும்.
ம்.
இது ஒரு ஏக்கராவுக்கு இது 3/4 ஏக்கரா இருக்குது.
ம். இது 3/4 ஏக்கரா இருக்குது. ம்
இந்த 3/4 ஏக்கராவில் நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 100 kg எடுத்துட்டோம்.
ம் ம் ம்
சரிங்களா? ப்ளஸ்ஸு இது கட் பண்ணிட்டே எடுத்துட்டான்.
ம் ம்
நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நல்லா மகசூல் எடுக்கலாம்.
ம். அதான் அதான் அதான். ம் ம்
சரிங்களா? இப்போ செடி நட்டுறது எப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வீட் மேட் அது போட்டுக்கணும்.
ம் ம்
இது போட்டால் என்ன ஆகும்னா களை வராது.
ம். இது போட்டா. ம்.
களை சுத்தமாக வராது.
அதான் அதான்.
அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் செடிக்கு ஏதாவது கொடுத்துட்டுன்னா செடி மட்டும்தான் சாப்பிடும்.
ம் ம். அதான் அதான்.
நம்ம கொடுக்குற மருந்து செடி மட்டும்தான் சாப்பிடும்.
அதான் அதான்.
அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்லா செடி நல்லா ஹைட்டாக ஏறி உங்களுக்கு பூவு அது க்ளீனாக கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும்.
ம். அதான் அதான்.
ரெண்டாவது வந்து இப்போ இந்த களை வந்துடுச்சு.
ம். ஆமாம்
நீங்கள் நார்மலாக என்ன செய்கிறாங்க, களை மருந்து அதை அடிக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த இதில் இந்த தொலையில் அடிக்கவே கூடாது களை மருந்து.
களை மருந்து அடிக்கக்கூடாது. ம்
நாம ஒரு நாளுக்கு மழை வந்துடுச்சுன்னா ஆளுக்கு ஒரு இது எடுத்துட்டுன்னா போதும் அது.
ம். மம்முட்டி எடுத்து கொத்திடலாம். அதான் அதான்.
அது அதே போதும். நீங்கள் ரெண்டாவது வந்து இப்போ இது போட்டு இது என்ன பெட் ரைஸ் பண்ணுறதுன்னா என்ன சொல்லிடுவேன் முகிலின்?
சார் இது
சாலை போடும்போது இது ஹைட் பண்ணிட்டு இது பண்ணுறாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
இது போட்டுட்டு அதுக்குள்ளார க்ளீனாக மாட்டு சாணி கோம அந்த மாதிரி எல்லாம் க்ளீனாக பண்ணிவிட்டு பெட் ரைஸ் பண்ணிவிட்டு
ம் ம் ம்.
எருவு எருவு
எரு எரு போடணும்.
பெட்டு மேலே இந்த மாதிரி வீட் மேட் எல்லாம் போட்டுட்டு செடியில் வந்து செடிக்கு 1.5 அடி இப்படி ஜிக்ஸாக் மாடலான்னு சொல்லிடுவேன்.
ம் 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 ம்
ரெண்டு சைடு ஒன்றடி
இப்படி பார்த்துட்டிங்களா? அங்காட்டு ஒன்று, இந்தாட்டு ஒன்று, அந்தாட்டு ஒன்று, அந்தாட்டு ஒன்று, அந்தாட்டு ஒன்று, அப்படி
ம் ம் ம். அதான் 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 அதான்.
ஜட்டு மாதிரி.
அந்த மாதிரி போட்டுட்டு நான் உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு 7500 செடி தேவைப்படும்.
ம். ஒரு ஏக்கராவுக்கு.
ஒரு ஏக்கராவுக்கு 7500 செடி தேவைப்படும்.
ம்
இப்போ நாம என்னன்னா நம்ம இருக்கிற செடி வந்து நம்ம நார்மலாக சேல் பண்ணுறது வந்து 35 ரூபாய்.
ம்
நாம் கவர்மெண்ட் கிட்ட பேசிட்டே இருக்கா, கவர்மெண்ட்டில் அவங்க சொல்கிறது முடியாது இல்லைங்களா?
ம். அதான் அதான்.
ஸோ உங்களுக்காக நான் என்ன செய்வேன்னா அது வந்து ப்ரைஸ் அது குறை பண்ணிவிட்டு 20-25,000 ரூபாய் நான் பேசிட்டே இருக்கேன். 20-25,000 ரூபாய் கொண்டு வரேன்.
ம்.
நீங்கள் முதல்ல காசு பட்டுட்டு அது தேவையில்லை.
அதான் அதான்.
நீங்கள் பூவு அது கொடுக்கும்போது ஒரு வருஷம் மாதத்துக்கு எவ்வளோ அந்த மாதிரி.
ம் ம் ம்
ஏன்னா இந்த செடி போட்டுட்டுனா 10 வருஷம் இருக்கும்.
ம். 10 வருஷம்.
சரிங்களா?
அதான் அதான்.
நீங்கள் பூவு போட்டுட்டு பின்னாடி அப்போ தான் நாங்கள் அங்கே காசு அது குறை பண்ணிட்டு மாதம் மாதம் இவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் கொண்டு போவேன்.
ம். அதான் அதான் அதான்.
சரிங்களா? நம்ம AIMKART மூலியமா.
ம்.
ஸோ அந்த மாதிரி க்ளீனாக கொண்டு போவேன்.
ம்.
உங்களுக்கு ஒன்று செடி நாங்கள் கொடுக்குவேன்.
ம். ம்.
இந்த வீடு மேட்டு ட்ரிப்பு அது நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணணும்.
அது நாங்கள் தான் பண்ணிக்கணுங்களா?
ஆமாம்.
ஆ.
ரெண்டாவது வந்து அது வந்து நாங்கள் நாபார்டு அவங்க ஆஃபீஸர் அவங்க கிட்ட பேசாச்சு.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க எப்படி கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கொடுக்குறாங்க தெரியல.
தெரியல.
ஸோ அதனால அவங்க மூலியமாக நாங்கள் இது பண்ணுறதோட நீங்கள் போட்டுட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு உலகத்தில் நாங்கள் எப்படி எதிர்பார்த்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது ஒரு தொழில் இது பண்ணணும்னா நம்ம இப்படி இப்படி பண்ணால் இப்படி திருப்பி வாங்க முடியும்.
ம். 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 அதான்.
அது நீங்களே வருவாங்களா, நீங்களே செடி கொடுத்துட்டு கொண்டு போகிறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு நான் சும்மா உக்காட்டுன்னா ஆகாது இல்லைங்களா?
அதான் அதான். அதான் அதான்.
நாங்களே செலவு பண்ணணும்.
அதான் அதான் அதான்.
அப்போ தான் எங்களுக்கு பிஸ்னஸ் எங்களுக்கும் நல்லா இருக்கும்.
அதான் அதான்.
இப்போ எப்படின்னா நம்ம விவசாயம் கூட ஒரு வியாபாரம் மாதிரி நினச்சிட்டு செஞ்சுட்டுன்னா நம்ம க்ளீனாக முன்னாடி கொண்டு போகலாம்.
ம். அதான். அதான் அதான்.
இப்போ நீங்கள் சாமை போடுறாங்க, ஒரு வருஷத்துக்கு எல்லாம் சேர்த்து 1 லட்ச ரூபாய் கூட வருமானம் இல்லைன்னா லேபரே கிடைக்கல உங்களுக்கு.
ம். அதான்.
தாராளமாக வெளியே போனால் லேபர் எவ்வளோ கிடைப்பாங்க சொல்லுங்க?
வெளியே போய் சம்பாதிச்சா அது நல்லா இருக்குது. விவசாயத்தில் ஒன்றுமே இல்லை.
அதனால நம்ம மாதிரி நம்ம நிலத்துலவே நாம தாராளமாக இது பண்ணிட்டு நாமளே சம்பாதிட்டுன்னா ராஜா மாதிரி ஒரே ஊர்ல எப்படி இருக்கலாமா இல்லைங்களா?
ம். ம். இருக்கலாம் இருக்கலாம்.
வெளியே போய் வேலை செய்யடா அது இதுன்னு அவங்க சம்பளம் கொடுக்குற ஆள் அந்த மாதிரி சொல்றது நம்மளுக்கும் ஒரு மனசாட்சி அது இது ஆகாது, நம்ம மனசாட்சி அது ஏறாது.
அது அதான். அதான் அதான் அதான். அதான் அதான் அதான்.
தாராளமாக நம்ம கொள்ளையில தான் நாமளே சம்பாதிச்சிட்டுன்னா எப்படி இருக்கும்?
செய்யலாம் செய்யலாம் செய்யலாம், நல்லாயிருக்கும்.
உங்களுக்காக நாங்கள் வண்டி பேசிட்டு வண்டி அங்கேயே வந்துடுவேன்.
ம்.
நீங்கள் செடி நாமளே கொடுக்குவேன், சரிங்களா?
ம். ம்.
அது 20 ரூபாய் 25 ரூபாய் நாங்கள் என்ன கவர்மெண்ட் ஆள்கிட்ட பேசணும்.
ம்.
முன்னாடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன் முகிலன், ICAR IIHRன்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்துட்டார். கவர்மெண்ட் மூலியமாக நாங்கள் செய்யறது இது.
ம்.
உங்களுக்கு பேமெண்ட் பற்றி எப்படி வருமோ வராதோ அப்படி அதெல்லாம் அந்த மாதிரி இருக்காது.
ம்.
15 நாளா 30 நாளா ஒரு இது போட்டுட்டு 15 நாளுக்கே உங்களுக்கு பேமெண்ட் வேணும்னா 15 நாளுக்கே பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை நம்மளுக்கு 15 நாள் வந்துடுச்சுன்னா கண்ணும் காணாமல் போவோம், மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டேன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், அது உங்களோட பொறுப்பு.
ம். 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 அதான் அதான்.
அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஒரு வருமானம் அது வர மாதிரி இருக்கும்.
ம். ம். அதான். அதான்.
நாம் வந்து இவ்வளோ தூரத்தில் வந்து அவ்வளோ தூரம் வந்துன்னு இருக்குது. நம்ம ஆள் எல்லாம் ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
அதான் அதான்.
உங்கள் பசங்க இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகணும், ஏதாவது படிக்கணும், ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா சரி உங்களுக்கு ஏதாவது இந்த இதுல இருந்து வருமானம் வந்துருச்சுன்னா ஒரு லோனுக்கு போகிறதோ உங்களுக்கு ஒரு தாராளமாக இன்னொரு ஸ்கூலுக்கு அனுப்பலாம், பெரிய ஸ்கூலே அனுப்பலாம்.
அதான் அதான். அதான் அதான் அதான். அதான் அதான். அதான் அதான். ம்.
நாங்கள் இதில் வருமானம் வருதுங்களே இல்லைங்களா?
அதான் அதான். அதான் அதான்.
ஆமாங்க.
இது ஒன்று மட்டுமே இல்லை, இது ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது தொழில் உங்களுக்கு இடம் எங்களது ஆல்ரெடி அவகேடோ இருக்குது, ஜாபத்திரி ஜாஜிக்காய் நிறையா இருக்குது.
ம். அதான் அதான் அதான். ம். ம்.
ஆனால் திடீர்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு கையில் கொடுத்துட்டு நீங்கள் செய்யாமல் விட்டுட்டுன்னா எங்களுக்கு தான் லாஸ் தானே.
ம். அதான் ஆமாம்.
முதல் நீங்கள் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டுன்னா ஒரு வருஷத்துல உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு நம்ம எப்படி பார்த்தாலும் ரோஸ்ல உங்களுக்கு 3லேருந்து 4 லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
ஆ.
அந்த தொழிலில் உங்களுக்கு இன்னொரு 2 லட்சம் சேர்த்து வரும்.
ம்.
இன்னொரு தொழில் இருக்குது, அந்த விவசாயத்தில் உங்களுக்கு இன்னொரு 2 லட்சம் சேர்த்து வரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பிளானை கொண்டு வந்துட்டு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை போட்டுட்டு உங்களுக்கு இது வருமானம் பண்ணிட்டுன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு வருஷத்துக்கு 5லேருந்து 8 லட்சம் ரூபாய் உங்கள் டெய்லி வந்து சேரும்
ம். அதான் அதான். அதான் அதான் அதான்.
இல்லைங்களா?
அதான் அதான் அதான்.
வருங்க வருங்க.
சரிங்க.
அந்த மாதிரி எதுக்கு நாங்கள் செய்யறது?
ம்.
நீங்கள் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆள் இருப்பாங்க.
ம்.
எப்படின்னா இவங்க சும்மா சொல்கிறாங்க, இவருக்கு என்ன இது வருது, எப்படி அந்த மாதிரி லாபம் இருக்குது, அது இதுன்னு. எங்கள் இந்த கொட்டை இருக்குது இல்லைங்களா, சீட்ஸு,
சீட்ஸ் இது மேங்கஸ் இது
வெஜிடபிள் சீடு, நீங்கள் தக்காளி அதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த சீட் ப்ரொடக்ஷன் தான் இருக்குது. அது எப்படி செய்யறது, எந்த மாதிரி செய்யறது, அதெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங்ஸும் அதெல்லாம் க்ளீனாக கொண்டு போய் இன்னொரு ஒரு ஒரு தொழிலில் வந்து நீங்கள் நல்லா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு க்ளீனாக ஆக்ஷன் பிளான் பண்ணுறாங்க.
ம். அதான் அதான் அதான்.
இதுதான் எங்களோட பிளானு.
அதான்.
நீங்கள் எப்படி யார் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க கையெடுங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாலும் கையெடுங்க. எல்லாமே இன்ட்ரெஸ்டா?
ஆமாங்க.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால தான் சார் இங்கே வந்துக்கிறாங்க
அங்கே இருக்கிறோம்.
என்ட்ரன்ஸ்னால தான் இங்கேருந்து
ஆ.
அதான்.
வந்திருக்கீங்க நீங்கள்.
ஸோ நீங்கள் எப்படின்னா சில பேர் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு முதல் நாம பாதி ஏக்கரா போட்டுக்கலாம், திருப்பி பார்க்கலாம்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
இப்போ வீட்டில் ஒரு மாடு இருந்தால் காலையில் அதே வேலை செய்யணும் இல்லைங்களா?
ம்.
இப்படியே கட் பண்ணிட்டு ஒரு ஆள் ஒரு ஏக்கரா 1.5 மணி நேரத்தில் முடிஞ்சுக்கலாம்.
ம்.
இவ்வளோ தான் கட் பண்ணுறது. என்ன வேலை இருக்குது? பெரிய வேலை. பேக் போட்டுட்டுன்னா திடீர் திடீர் திடீர்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? வாங்க கட் பண்ணிவிடுங்க, நீங்களும் உங்களுக்கு ஒரு இது தெரியும்.
அதெல்லாம் அறுத்துக்கிட்டாங்க. நாங்கள் எந்த கூட கூட எப்படி எடுத்து போகலாம்.
கஷ்டமாப்பா இது? கஷ்டம் இருக்குதா இது? கேஜி இதில் டெய்லி வந்துட்டே இருக்கும். இல்லை கேஜி 30 ரூபாய் ஆனால் எவ்வளோ காசு வந்துடும்? செடி பாட்டுக்கு செடி வளர்க்கும் அதே இல்லைங்களா? இந்த மாதிரி க்ளீனாக செஞ்சுட்டுன்னா
இவ்வளோ பூ மலர்ந்த பிறகு தான் இருக்கணுமா?
ஆமாம்,
இவ்வளோ ஆகணும்.
அது ஒரு நாளைக்கே ஆகிடும். அது ஒரு நாளைக்கே ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்மளது அரூர் பக்கம் பிபிசி சென்டர் இருக்குது, அரூர்லவே
ம். ம். அதான் அதான் அதான்.
அக்ரி ஆஃபீஸ் பக்கம்.
அதான் அதான்.
ஸோ நீங்கள் கொண்டு வந்துற பூவெல்லாம் அங்கே க்ளீனாக பேக் பண்ணிவிட்டு நாங்கள் பெங்களூர் அனுப்பிச்சிருந்தா.
அதான் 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 அதான். ஆ.
காது கேட்கல.
இப்போ உங்கள் யார் யார் கொலை ரெடி ஆகிருக்குது?
கொல்லி வேற காடு ரெடி ஆயிடுச்சு.
உழவு இன்னும் ரெடி ஆகலையே.
இப்போ அதிலவே கொஞ்சம் அந்த செடி ஏதோ கொஞ்சம் ஒரு 10-15 செடி இருக்குது, அந்த தலையெல்லாம் போட்டுட்டு ஒரு கஷாயம் மாதிரி பண்ணிவிட்டு அதுதான் நாங்கள் அடுக்குவேன்.
ஆ. ம். ம். ம்.
சரி சரி,
சரிவா? இந்த மாதிரி இது பண்ணிட்டுனா உங்களுக்கு கடைக்கிட்ட போய் 2000 ரூபாய் 3000 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு அது வாங்க தேவையில்லை.
ம். தேவையில்லை. அதான்.
தேவையில்ல.
அப்படி பார்த்துட்டுன்னா உங்களுக்கு ஒரு கேஜி இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு 5லேருந்து 6 ரூபாய் மட்டும்தான் ஆகும்.
ம். ம்.
சரிங்களா?
அதான் அதான்.
டெய்லி உங்களுக்கு அப்படி பார்த்துட்டுன்னா 100 கேஜி மேலே வந்துடும்.
ம். ம்.
இன்னும் இதோட இன்னும் மருந்து அது இருக்குது. நான் அது அந்த மருந்து அப்படி நீங்கள் பண்ணும்போது அதெல்லாம் நான் கொடுக்குவேன்.
ம் ம் ம்
சரி சரி.
ம் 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 ம்
சரியா? ஸோ நீங்கள் அது கொடுத்துட்டுன்னா ஒரு நாளுக்கு 100 kg மேலே வந்துடும் அது.
ம்
வந்துடும்.
அந்த மாதிரி நீங்களே ஒரு 2 பேர் காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா 8 மணிக்கு இது பண்ணிக்கலாம்.
இதுதான். ம் ம் முடிஞ்சு போகுது.
9 மணிக்கு எல்லாம் நீங்கள் பூ அங்கே முகிலன்னு இவங்க ஸ்டாஃப் வருவாங்க, டிராபிகா ஃபெட்டு, அவங்க தான் அக்ரானமிஸ்ட்டு எல்லாமே என் மேலே அவங்க தான் பார்க்குறது.
ம் அதான் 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 அதான்.
நானும் வருவேன், நாங்களும் எங்களோட ஸ்டாஃபும் இருக்கிறது.
ம்
சரி.
அவங்க வந்துட்டு எப்படி நீங்கள் மருந்து அடிப்பாங்க இல்லையா, எந்த ஆள் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அப்போ அது மேலே வந்து நாங்கள் ஆக்ஷனும் அது எடுக்கிட்டு போகிறது.
ம் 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 அதான் அதான்
அக்ரிமெண்ட் அந்த மாதிரி இருக்குன்னா அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிவிடுவோம் நாங்கள், அந்த மாதிரி.
அதான் அதான்.
சரியா?
ம் ம் ம்
அதான் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க நம்ம ஆளுங்க.
இல்லை நீங்கள் செய்யறது இல்லை, ஏதோ ஒரு ஆள் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ம் ம்.
ஆமாம்மா, எல்லாரும் அதே மாதிரி இருப்பாங்க.
அப்ப இல்ல
இப்போ நீங்கள் 5 பேர், நீங்கள் 5 பேர் வந்துன்னு இருக்கிற ஆளுக்கும் வராமல் இருக்கிற ஆளுக்கும் வித்தியாசம் இருக்குமா இல்லைங்களா?
அதான். ஆ ஆ ஆ அதெல்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி செய்ய
இருக்கு இருக்கு இருக்கு.
இப்போ பாவம் நீங்கள் வேலையெல்லாம் விட்டு நடுவில் சாப்பாடு எடுக்குமோ இருக்காதோ எல்லாம் விட்டுட்டு பாவம் இவ்வளோ தூரம் வந்துட்டார்.
மாட்டாங்க. அதான்
உங்களுக்கும் நாங்கள் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் தானே, அதனால.
அதான் அதான்.
இல்லை இல்லை, ஒருத்தர் மனசில் எப்படி இருக்கா,
அப்புறம் மருந்து அடிச்சா இன்னும் பூ எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாட்ல.
ஆமாம்.
சரி மருந்து அடிச்சு பார்க்கலாம், நல்லா செடி வருமா இந்த கூட ஒரு ஒருத்தர் பண்ணுவான்.
ம் உங்களுக்கு இப்போ இங்கே பார்க்குறாங்க நீங்கள்.
ஆ
நாங்கள் ஒரு 15 நாளுக்கு ஒரு வாட்டி மருந்து அடிக்குவேன்.
ஆ.
இந்த இது பூவு எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இது கட் பண்ணிட்டே இருக்காங்க.